மக்களே, தமிழ்நாடு பெண்கள் கபடி அணி சீனியர் ஃபெடரேஷன் கப்பில் பிரான்ஸ் மெடல் வாங்கியிருக்காங்க. இது மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட். ஏன்னா நம்ம ஜூனியர் சப் ஜூனியர் லெவலில் நிறைய ஜெயிச்சிருக்கோம். சீனியர் லெவலில் நம்மளுக்கு பிளேஸ்மெண்ட்டே வரல. இந்த அணி செஞ்சுருக்காங்க. கோச் சுரேஷ் தலைமையில் போன தமிழ்நாடு அணி. அதில் ரெண்டு முக்கியமான பிளேயர்ஸ், நம்ம வலது பக்கம் இருக்கிறது சுஜி, இடது பக்கம் இருக்கிறது கார்த்திகா. இவங்க சென்னை கண்ணகி நகரை சேர்ந்தவங்க, கண்ணகி நகர் கபடி கிளப்புக்கு விளையாடுறவங்க. இவங்க ரெண்டு பேரும் பிரமாதமாக விளையாடிருக்காங்க. சரி, கேட்டுருவோம். சுஜி, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வாழ்த்துக்கள்.
Thank you sir.
எப்படி இருந்தது அந்த ஃபீலிங்? ஏன்னா வந்து சீனியர் லெவலில் தமிழ்நாடு ஜெயிச்சதே இல்லைங்கிற ஒரு அவப்பெயர் இருந்தது, அதெல்லாம் மாற்றிட்டீங்க. செமிஃபைனல் போகும்போது எப்படி ஃபீல் பண்ணீங்க?
சார், ஃபஸ்ட்டு ரெண்டு மேட்சுமே கொஞ்சம் டஃப்பாக இருந்துச்சு சார். தோத்தோடனே கொஞ்சம் இதுவாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணோம். அதுக்கப்புறம் செம்மி என்ட்ரு ஆனோடனே கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துச்சு. கொஞ்சம் வந்து நிறைய மிஸ்டேக் இருக்குது. அதை அடுத்த வாட்டி கரெக்ஷன் பண்ணால் கண்டிப்பாக கோல்டுக்கே வாய்ப்பு இருக்குது. இது வந்து இதுவரையும் சீனியரில் வந்து பொசிஷனே போனதில்லை. நாங்கள் ஃபஸ்ட் டைம் சீனியர் நேஷ்னல்ஸ் விளாண்டோம். அதுலேயுமே குவார்ட்டர் தான் என்ட்ரானோம். அப்புறம் வந்து இப்போ ஃபெடரேஷன் ஃபஸ்ட் டைம் விளாட்றோம். செம்மி என்ட்ரானது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நெக்ஸ்ட் டைம் நல்லா செட் பண்ணி வின் பண்ண ட்ரை பண்ணுவோம்.
அந்த மனத்தடை போயிடுச்சா? சீனியர் லெவலில் நம்ம மெடல் அடிக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருந்தது இல்லை, அது போயிடுச்சா அப்போ இந்த வெற்றி, இந்த பிரான்ஸ் மெடல் மூலமா?
ஆமாம் சார், ரொம்ப எப்போவுமே வந்து யோசனையாக இருக்கும். நம்ம எல்லோரும் வின் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய பேர் யோசிப்பாங்க. அப்போ வந்து நாங்கள் வந்து நிறைய யோசித்தோம், வின் பண்ண முடியுமா அப்படிலாம் நிறைய யோசித்தோம். ஆனால் டீமாக சேர்ந்தால் கண்டிப்பாக வின் பண்ண முடியும் சொல்லிட்டு நாங்கள் அதை நிரூபிச்சிட்டோம். அதை அடுத்து ஜூனியர் ஃபெடரேஷன் அதெல்லாம் கண்டிப்பாக கோல்டுக்காக தான் நாங்கள் ஒர்க் பண்ணோம்.
சூப்பர். இந்த டீமோட வெற்றிக்கு காரணம்னு சொன்னீங்கன்னா இது ஒரே ஒரு பாயிண்ட்னா எதை சொல்லுவீங்க?
அப்படின்னா சார்,
டீமா ஒற்றுமையாக இருந்த சொல்ல முடியுமா?
ஆ சார், டீம் கோஆர்டினேஷனாக இருந்துச்சு சார். எதுவுமே யாருமே வந்து ஒரு பாயிண்ட்டு இக்கட்டான சூழ்நிலையில் பாயிண்ட் விட்டாலுமே யாருமே யாரையும் வந்து குறை சொல்லிக்கல. அடுத்து என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணி விளாண்டோம். அதனால சார்.
ஓ, ஒரு யூனிட்டி இருந்தது டீமில், ஜெயிக்கணுங்கிற வெறியும் இருந்தது.
ஆமாம் சார். ஆ சார்.
அப்புறம் நீங்கள் எல்லாரும் ரைடுக்கு போகும்போது போய் போய் நிறையா அட்வைஸ்லாம் சொன்னீங்க, பார்த்தோம் வீடியோலாம்.
ஆ சார்.
ஒரு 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 அந்த லீடர்ஷிப் காமிச்சிங்க, இப்படி பண்ணு இப்படி பண்ணுன்னு சொல்லி. அதுவும் கார்த்திகாவுக்கு நிறைய முறை நீங்கள் அட்வைஸ் பண்ணதெல்லாம் நான் பார்த்துட்டே இருந்தோம். வாழ்த்துக்கள். இது உங்களோட கெரியரில் ஒரு ஹைலைட்னு சொல்ல முடியுமா? ஏன்னா சீனியர் லெவலில் மெடல் வந்ததுங்கிறது பெரிய விஷயம் இல்லை.
ஆமாம் சார், ரொம்ப வந்து சந்தோஷமாக இருக்குது. இது நாங்கள் ஜூனியரில் தான் பொசிஷன் பண்ணோம். ஃபஸ்ட் டைம் சீனியர் விளாண்டு அதுலேயுமே பொசிஷன் பண்ணிட்டோம். அடுத்து வர எல்லாருமே நாங்கள் கண்டிப்பாக வந்து வின் பண்ணுவோம்.
சுஜி, இது கண்ணகி நகரில் மட்டும் இல்லை, அந்தியூரில், ஒட்டஞ்சத்திரத்தில், தமிழ்நாட்டில் பல இடங்கள்ல பெண்களுக்கு இது ஒரு பெரிய உற்சாகமாக இருக்குமா? இன்னும் நிறைய ஸ்கூல் பிள்ளைங்களாம் வந்து நம்மளும் கபடி விளையாடணும்னு நினைப்பாங்களா?
ஆமாம் சார், கண்டிப்பாக வந்து அவங்க வந்து விளாட்ணுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வருவாங்க. இந்த வாய்ப்பு தந்த தமிழ்நாடு செக்ரட்டரி எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஏன்னா வந்து ரொம்ப நல்லாவே லீட் பண்ணாங்க.
ஓகே, உங்கள் கோச் ராஜிட்ட பேசுனீங்களா அங்கே ஜெயிச்சுட்டு?
அதனால் சார் கண்டிப்பாக பேசுவோம் சார். கோச்சே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இதுக்கு நாங்கள் மெயினாக நல்லா விளாண்டதுக்கு காரணமே எங்கள் கோச் தான். நிறைய அந்த 2 மேட்ச் லூஸ் பண்ணோடனே கொஞ்சம் நல்லா டவுன் ஆகிட்டோம். அதுக்கப்புறம் கோச் கிட்ட பேசினோடனே தான் அது என்ன அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பிளான் பண்ணி நாங்கள் நல்லா விளாண்டதுக்கு காரணமே எங்கள் கோச் தான். ரொம்ப நன்றி coach sir, Raju sir.
okay okay. அவர் உங்கள் இவர் தமிழ்நாடு கோச் சுரேஷ் ரொம்ப கைட் பண்ணாரா? எப்படி சப்போர்ட் பண்ணாரு உங்களுக்கு?
ஆமாங்க சார், எந்த யாருக்கு செட் ஆகுதோ அவங்கள ரைடு ஆடுங்க அப்படி சொல்லிட்டாங்க. இவங்க தான் போகணும் அவங்க தான் போகணும்னு சொல்லிட்டு எதுவும் சொல்லிக்கல. அதுமாதிரி டீம் வந்து ப்ரெஷராக வரப்பெல்லாம் வந்து இதான் பிளான் அப்படி சொல்லி சொன்னாங்க. எல்லாம் நல்லா இருந்துச்சு.
ஜெயிக்கிறதா முக்கியம் அப்படின்னு ஆனார் அப்படின்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருந்தது.
ஆமாம் ஆ சார், இருந்தாங்க. ஆ சார்,
சூப்பர் சுஜி, வாழ்த்துக்கள். கார்த்திகா கிட்ட கொடுங்க.
thank you sir.
Karthika, well done. செமிஃபைனலில் ரயில்வேஸோட 16 points எடுத்தீங்க. என்டையர் ஃபெடரேஷன் கப்பும் உங்களை திரும்பி பார்த்துருக்குன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து கேட்டாங்களா, என்னம்மா அப்பாயின்மெண்ட் போட்டுருவோம் வரியா அப்படின்னு கேட்டாங்களா?
நல்லா விளையாடணுன்னு சொன்னாங்க சார் எல்லாரும்.
அதுக்கப்புறம் சண்டிகரோட குரூஷியலான மேட்ச்ல நீங்கள் வந்து லேட்டாக தான் இறங்குனீங்க. அப்போ பெஞ்சில் இருக்கும்போது எப்படி ஃபீல் பண்ணீங்க? எப்படா இறங்குவோன்னு இருந்தீங்களா?
சார் நான் 2 மேட்ச் ஒழுங்காக செட் ஆகலை சார். விளையாடும் போது ஒழுங்காக விளையாடல. நெக்ஸ்ட் மேட்ச் வந்து சார் வெளியே உட்கார வச்சாங்க. வெளியே இருந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு அதுக்கப்புறம் மேட்ச் இறக்குனாங்க சண்டிகர் கூட. அப்போ வந்து கொஞ்சம் ரிலாக்ஸான மைண்ட் செட்டில் விளையாடும் போது என்னால் நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ண முடிஞ்சுது சார். அதுக்கப்புறம் தான் சார் என்னால் நல்லா பெர்ஃபார்ம் பண்ண முடிஞ்சுது.
சுஜி, சாரி கார்த்திகா, வந்து நீங்கள் எப்போதுமே எல்லா டீம்லையும் ஒரு ஸ்டார் பிளேயர், நீங்கள் தான் ரெகுலராக போவீங்க ஜூனியர் சப் ஜூனியர்லாம். சீனியரில் இந்த மாதிரி வெளியில் உட்காந்துட்டு அப்புறம் வர வேண்டிய அதெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணீங்க? அது அந்த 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 சுச்சுவேஷன் எப்படி ஹேண்டில் பண்ணீங்க?
கோச் கிட்ட பேசணும் சார். கோச் சொன்னது என்னென்னா, நம்ம வந்து நிதானமான ஒரு மனநிலை இருந்தால் தான் நல்லா விளையாட முடியும், நல்லா பெர்ஃபார்ம் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னாங்க சார். நிறைய தாட்ஸ் இருந்துச்சு சார் என்கிட்ட. நம்ம நல்லா விளையாடணும், இந்த வாட்டி வந்து சீனியரில் நம்ம மெடல் பண்ணி தரணும். ஏன்னா நாங்கள் வந்து ஜூனியர் மேட்ச் விளையாடணும் சார். அப்போ வந்து நிறைய அக்காங்களுக்கு வந்து மெடல் இல்லாமல் இருந்தது. அக்காங்களாம் மெடல் வாங்கணும்னு ஒரு ரொம்ப ஆசையில் இருந்தாங்க. ஏன்னா அப்போ தான் நமக்கு ஜாப் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது எங்களுக்குமே ஒரு ரொம்ப ஒரு கவலையாக இருந்துச்சு, நம்ம சீனியர் அக்காங்களாம் ஜாப் போகல, அவங்களாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அவங்களாம் மெடல் பண்ணணும், அவங்களுக்குலாம் இப்போ சீனியர் மட்டும் தான் இருக்குது, சீனியரில் அதிகமாக மெடல் பண்ண முடியாது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் அதெல்லாம் மாற்றி நம்ம வந்து மெடல் வாங்கி தரணும்னு நினச்சிட்டு இருந்தோம். நம்ம வந்து செமிஃபைனல்குள்ளே என்ட்ரு ஆனோடனே ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க சார் நம்ம அக்காங்களாம். அதை பார்த்து நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன் சார்.
அதுவே ஒரு மோட்டிவேஷன்.
ஆமாங்க சார்.
சீனியரில் இல்லாத மெடல் நம்ம வாங்கி கொடுக்கணுங்கிறது நீங்கள் வந்து கடுமையாக வந்து பர்ஃபார்ம் பண்ண ஒரு காரணம், நல்லா பர்ஃபார்ம் பண்ண ஒரு காரணம்.
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
சூப்பர். அப்புறம் கார்த்திகா, அந்த மெச்சூரிட்டியும் வேணும். எல்லா சமயத்துலையும் நம்ம பிளேயிங் செவனில் இருக்க மாட்டோம். சில சமயத்தில் ஸ்ட்ராட்டஜிக்காக கொஞ்சம் லேட்டாக கூட இறக்கலாம். நீங்கள் லேட்டாக வந்தது தானே அது அந்த மேட்ச்லேயே ஒரு டேர்னிங் பாயிண்ட் நான் நினைக்கிறேன் இல்லை?
ஆமாங்க சார்.
அவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல.
ஆமாங்க சார்.
சண்டிகர் இருக்கு இல்லையா, உங்களை ஹேண்டில் பண்ணவே முடியல.
ஆமாங்க சார்.
ஓகே,
சார் அப்புறம் நான் ரொம்ப நிறைய பேருக்கு நான் நன்றி சொல்ல வேண்டியது இருக்குது சார். நம்ம தமிழ்நாடு அமைச்சர் கபடி அசோசியேஷனில் இருக்க தலைவர் சோலைராஜன் சார் அவர்களுக்கும், நம்ம செக்ரட்டரி சஃபிலா சார் அவர்களுக்கும், முக்கியமாக சென்னை டிஸ்ட்ரிக்ட் அமைச்சர் கபடி அசோசியேஷனில் இருக்க நம்ம தலைவர் விநாயகமூர்த்தி சார் அவர்களுக்கும், கோல்ட் ராஜேந்திரன் சார் அவர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் சார்.
சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
ஏன்னா அவங்களுடைய ஒரு உதவியால் தான் சார் நான் வந்து இவ்வளோ தூரம் என்னால் விளையாட முடியுது. எல்லா செலெக்ஷனும் எனக்கு தராங்க, என்னை நம்புகிறாங்க, என்னை நிறைய மோட்டிவேட் பண்ணுறாங்க, அசோசியேஷனில் நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க சார்.
தமிழ்நாடு கபடி ஃபாலோவர்ஸ்லாம் உங்களை thank பண்ணோம், அதாவது உங்கள் டீமை thank பண்ணோம். ஏன்னா நீங்கள் ஜெயிச்சதுனால எல்லாரும் கபடி பற்றி பேசுகிறாங்க. ஜூனியர் சப் ஜூனியரோட சீனியர் லெவலில் ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது வந்து இன்னும் நிறையா கவனம் பெறும். நீங்கள் சொன்ன மாதிரி வேலை வாய்ப்புக்கு ரொம்ப உதவும் இல்லையா? இப்போ இந்த ஃபெடரேஷன் கப் ஜெயிச்சது வந்து யார் யாருக்கு வேலை தேவைப்படுதோ அந்த டீமில் உள்ளவங்களுக்குலாம் பெரிய ஹெல்ப்பாக இருக்கும்ல.
ஆமாங்க சார். ஆமாங்க சார். அக்காங்க எல்லாருமே ஜாப்க்கு போகணுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க சார். அவங்க எல்லாருக்கும் இந்த ஒரு பிரான்ஸ் மெடல் வந்து அவங்களுடைய லைஃப்பை சேஞ்ச் பண்ணும் சார். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அக்காங்களாம் வந்து ஜாப்க்கு போகணுன்னு தோணிட்டே இருந்துச்சு. போனாட்டி ஜூனியரில் எங்களால் குவார்ட்டர் வரைக்கும் தான் சார் என்ட்ரி ஆக முடிஞ்சுது. அதுவே ஒரு பெரிய வருத்தத்தை கொடுத்தது எங்களுக்கு, எனக்கும் சுஜி அக்காக்கெலாம். நம்ம நெக்ஸ்ட் டைம் வந்து சீனியரில் மெடல் பண்ணணும்க்கா, நம்ம சீனியர்லாம் ஜாப்க்கு எதனா போகணும். ரொம்ப நான் வந்து எங்கள் டீம், நம்ம டீம் தமிழ்நாடு டீம் ஜெயிச்சதுக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷனாக நம்ம பவித்ரா அக்காவையும் சத்யபிரியா அக்காவையும் சொல்லலாம் சார். ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே நார்த்தை வந்து அவ்வளோ பில்டப் பண்ணவே இல்லை. ஆனால் மற்ற எல்லாருமே வந்து நார்த்தை வந்து எல்லோரும் பில்டப் பண்ணிகிட்டே இருக்காங்க. நம்ம பவித்ரா அக்காவும் சத்யபிரியா அக்காவும் நல்லா மோட்டிவேட் பண்ணாங்க. நம்ம கேப்டன் பவித்ரா அக்கா வந்து பார்த்துக்கலாம் கார்த்திகா, நீ விளையாடு, தைரியமாக விளையாடு, இவங்கெல்லாம் அவ்வளோ இல்லை அப்படிலாம் நிறைய சொன்னாங்க சார்.
அது ரொம்ப முக்கியம் இல்லையா? நம்ம பார்த்து அவங்கள பயந்தோன்னா விளையாட முடியாது, அவங்கள பீட் பண்ண முடியுங்கிற நம்பிக்கை நம்மளுக்கு கொடுக்கணும்ல.
ஆமாங்க சார். ஆமாங்க. ஆமாங்க சார்.
அப்புறம் நீங்கள் வந்து இந்த டீமில் யங்கஸ்ட் மெம்பர் நினைக்கிறேன்ல.
ஆமாங்க சார்.
ஸோ அந்த அக்காக்களோட பழகிறது அதுலேருந்து நிறைய கற்றுக்க முடிஞ்சுதா? அவங்களாம் எப்படி பார்த்துக்கிட்டாங்க?
சார் நிறைய லேர்னிங் சார். ஒவ்வொரு கேம்ப்லேயும் நிறைய அக்காங்க சொல்லி தராங்க. நிறைய சுச்சுவேஷன்லாம் ஹேண்டில் பண்ணுறது சில டைம் கஷ்டமாக இருக்குது. எல்லோரும் சீனியர்ஸ் நிறைய கற்றுக்கிட்டேன் சார் அக்காங்க கூட இருக்கும்போது.
இது ஒரு மறக்க முடியாத டோர்னமெண்ட்டாரா உங்களுக்கு?
சார் உண்மையிலேயே சீனியர் வந்து நான் விளையாடினதே இல்லைங்க சார். இது வந்து ஃபஸ்ட் டைம் சீனியர் விளையாடி இது ஃபெட்ரேஷன் சார்.
இதான் ஃபஸ்ட்டு
இதான் ஃபஸ்ட் டைம்.
ஓ, முதல் முறையே நீங்கள் மெடல் அடிச்சிட்டீங்க.
ஆமாங்க சார்.
இதுக்கு முன்னாடி சீனியரில் வேறு எந்த டோர்னமெண்ட்டும் ஆனதில்லை நேஷனல் லெவலில்.
இல்லைங்க சார். இல்லை, சீனியர் லெவலில் இப்போ தான் சார் ஃபஸ்ட் டைம் நம்ம விளையாடுறோம். ஃபஸ்ட்டு அது குவார்ட்டர் வரைக்கும் என்ட்ரு பண்ணோம். சுஜி அக்கா பாண்டிச்சேரி கூட நல்லா விளையாடினாங்க. அப்போ குவார்ட்டர் வரைக்கும் நம்ம என்ட்ரி ஆனோம். அதுக்கப்புறம் இப்போ ஃபெட்ரேஷனில் நம்ம டீமாக சேர்ந்து நல்லா விளையாடி நம்ம மெடல் பண்ணியிருக்கோம் சார்.
கலக்கிட்டீங்க. அப்புறம் சுஜி அக்காவோட ஹெல்ப் எப்படி இருந்தது?
சார்
பக்கத்துலேயே இருக்கிறது வந்து எவ்வளோ பெரிய உதவியாக இருந்தது?
சுஜி அக்கா எல்லாம் உண்மையிலே அவங்க வந்து நான் வந்து ரொம்ப பாசிட்டிவாகவும் ரொம்ப தெளிவாகவும் இருக்கிறது வந்து சுஜி அக்காவால் தான் சார். ஏன்னா சுஜி அக்கா இல்லைன்னா நான் வந்து தனியாக இருப்பேன். சுஜி அக்கா வந்து எப்போவுமே எனக்கு எல்லா டைம்லையும் சப்போர்ட்டிவாக இருக்காங்க. நிறைய ஐடியா கொடுப்பாங்க. உண்மையாக சொல்லணுன்னா நான் வந்து மற்ற டிஃபென்ஸ் அனலைஸ் பண்ணுறத விட சுஜி அக்கா அனலைஸ் பண்ணி சொல்லுவாங்க, செகண்ட் மேன் அடிப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் அதை அனலைஸ் பண்ணியே போக மாட்டேன். சுஜி அக்கா வந்து அந்த ரைடு போகிறதுக்கு முன்னாடி சொல்லுவாங்க, கார்த்திகா செகண்ட் மேன் செக் பண்ணிக்கோ அப்படின்வாங்க. அப்போ தான் எனக்கு வந்து செகண்ட் மேன் தோணுமே, ஓகே அப்போ அந்த ரைடு போவேன், அப்போ செகண்ட் மேன் அடிப்பாங்க, ரிலீஸ் ஆயிடுவேன். அது அப்போ அது எவ்வளோ பெரிய எனக்கு ஒரு கிஃப்ட் மாதிரி சார் சுஜி அக்கா என் கூட இருக்கிறது.
அப்போ இன்னொரு கோச்சு, மேட்ல ஒரு கோச் அவங்க.
ஆமாங்க சார். எங்கள் கோச் வந்து மென்டலி என்னை ரெடி பண்ணுவாங்க.
ஓ,
இந்த மாதிரி தெளிவாடு, இந்த மாதிரி டெக்னிக் சொல்லி தருவாங்க. சுஜி அக்கா வந்து எனக்கு கூடயே இருந்து கூட ரைடு தான் வர மாட்டாங்க உள்ளே, ஆனால் வெளியே இருந்து எல்லாத்தையும் சொல்லிடுவாங்க, இவங்க இப்படி தான் அடிப்பாங்க கார்த்திகா, இப்படி ரிலீஸ் ஆயிரு. நான் வந்து டவுன் ஆனாலும் என்னை ரொம்ப மோட்டிவேட் பண்ணுவாங்க. கார்த்திகா உன்னால் முடியும், நீ நல்லா விளையாடுவ, நீ வந்து தெளிவாடு, ராதன் என்ன சொன்னாங்க தெளிவாடு அப்படின்னு சொல்லி அனுப்புவாங்க.
உங்களுக்கு மட்டும் இல்லை கார்த்திகா, எல்லாருக்கும் அவங்க வந்து அட்வைஸ் கொடுத்தாங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த மாதிரி ஒரு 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 பிளேயர் வந்து மேட்டில் தேவை. ஒரு ஃபசல் எப்படி பண்ணுவார் அந்த மாதிரி சுஜி வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா எல்லாரையும் என்கரேஜ் பண்ணோம், எல்லாரும் விளையாடணும், அப்போ தானே டீம் ஜெயிக்கும். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. அதுக்கப்புறம் வந்து இதை உங்கள் கெரியரில் ஒரு ஹைலைட்னு சொல்லலாம் இந்த டோர்னமெண்ட்டை. ஏன்னா நிறைய ஜெயிச்சிருக்கீங்க நீங்கள். அந்த பெர்ஃபார்மன்ஸ்லாம் விட இதை வந்து கொஞ்சம் ஒரு சிறப்பானதான் சொல்ல முடியும் இல்லையா அதை?
ஆமாங்க சார். ரயில்வேஸ் கூட நம்ம நல்லா பர்ஃபார்ம் பண்ணோம் சார். எல்லாமே நம்ம டீம் தான் சார். முன்னாடி வந்து கோச் வந்து ஃபோன் பண்ணி பேசினாங்க, நல்லா விளையாடணும், நீ வந்து உன் கேம் ஆடு, நீ எதுவும் யோசிக்காத அப்படிலாம் சொன்னாங்க.
ம்.
நான் ஃபுல்லாக யோசிச்சதெல்லாம் சார் நம்ம வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணணும், எல்லாரும் வெயிட் பண்ணுறாங்க நமக்காக அப்படிலாம் நிறைய யோசிச்சுட்டு இருந்தோம் சார். ஆனால் இப்போ அந்த மேட்ச் விளையாடும் போது சுஜி அக்காவும் சொன்னாங்க, எங்கள் கோச் ராஜு சாரும் சொன்னாங்க, நீ வந்து பொறுமையாக உன்னோட கேம் விளையாடு, அப்போ தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க சார்.
சுஜி அக்கா, சுஜி கார்த்திகா interview கூப்பிடும்போது சுஜி அக்கா வந்தால் தான் வருவேன்ட்டாங்க.
அதனால வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. நீங்கள் எங்கேயோ போயிருந்தீங்க, அவங்க வந்ததுக்கப்புறம் தான் நான் கிளம்புவேன்ட்டாங்க. உங்களோட ஒத்துமையை பார்க்க ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இதே மாதிரி நீங்கள் எப்போதும் இருக்கணும். அப்புறம் வந்து நீங்கள் ஜெயிச்சதன் மூலமாக இளம் வீராங்கனைகளாக இருக்காங்களே, இப்போ கண்ணகி நகர்லேயே நீங்கள் போனீங்கன்னா சின்ன சின்ன பசங்களாக இருப்பாங்கல்ல, அவங்களும் அது பெரிய மோட்டிவேஷன்ல, சீனியர் லெவலில் நம்ம கிளப்லேருந்து போய் ஜெயிச்சிருக்காங்கன்னு. அது அவங்களை இன்னும் இன்ஸ்பயர் பண்ணும் இல்லையா?
ஆமாங்க சார். நிறைய பிளேயர்ஸ் வந்து கபடிக்கு வர ஆரம்பிக்கிறாங்க சார். பார்க்குற எல்லாருமே நார்த்துனா பெரிய ஒரு பிராண்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு நம்ம மாற்றிடுறோம் சார். நம்ம டீமாக இன்னும் நல்லா கேம்ப் போட்டு பிளேயர்ஸ்லாம் நல்லா நல்லா ஸ்ட்ராங்காக போல்டாக வர ஆரம்பிச்சிட்டாங்க சார். இப்போ நம்ம டீம் கண்டிப்பாக நம்ம தமிழ்நாடு போனால் மெடல் பண்ணிடுறோம் சார். இன்னும் நம்ம ஃபஸ்ட் ப்ரைஸ் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஒர்க் பண்ணால் போதும் சார். அவ்வளோலாம் இல்லை நார்த் டீம்லாம்.
Okay okay okay. So bronze வந்து சில்வர் கோல்டாகிற நாள் வந்து ரொம்ப தூரத்தில் இல்லை.
ஆமாங்க சார்.
ஓகே. அப்புறம் ஸ்ட்ரெச் பண்ணி சூப்பராக டச் பண்ணீங்க, அதெல்லாம் பார்க்க ரொம்ப நல்லா இருந்தது. நீங்கள் அந்த கார்னர்லேருந்து இந்த கார்னர் வர ஓடுறது, அதுக்கப்புறம் கையை நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி தொடுறது எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. உங்கள் கேமில் ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்ன நினைக்கிறீங்க? எந்த எந்த ஏரியாவில் நீங்கள் ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? உங்களோட கேமில் இன்னும் இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னா?
கோச் தான் சார் சொல்லுவாங்க.
ஸோ போனஸ் இன்னும் கொஞ்சம் பெட்டராக போடலாமா?
ஓகே சார்.
அதில் ஏதாவது ஏரியாவில் நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்களான்னு கேட்குறேன் ட்ரைனிங்கில். இதை கோச் சொல்லி இதில் இன்னும் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ண கார்த்திகான்னு சொல்கிறாங்களா கோச்சு?
எல்லா ஸ்கில்லும் நல்லா சொல்லி கொடுத்துட்டாங்க சார்.
ஆ ஆ
ஸ்கில் எல்லாம் நம்ம பண்ணுவேன். இன்னும் அந்த ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டில் விளையாடுறதுக்கு தான் கோச் வந்து என்ன சொல்லியிருக்காங்க. எப்படி வந்து நம்ம ப்ரெசண்ட்டில் வந்து அந்த சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணணும் அப்படி ரெடி ஆக சொன்னாங்க கோச்.
ஓ, சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி ஆடுறது.
மற்றபடி ஆமாம், சுச்சுவேஷனில் தான் நான் கொஞ்சம் ப்ரெஷர் ஆயிடுறேன். அதுதான் கோச் வந்து சரி பண்ணணும்னு சொன்னாங்க.
ஓகே, சூப்பர் கார்த்திகா. உங்கள் அம்மாவை வந்து உங்களை ரிசீவ் பண்ண வந்திருக்காங்க சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு. அம்மா என்ன சொன்னாங்க பார்த்த உடனே நேரில்?
அம்மா வாழ்த்துக்கள் சொன்னாங்க சார். அம்மாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
ஆ
ஃபஸ்ட்டு மேட்ச்சு விளையாடினப்ப வந்து ஃபோன் பண்ணி, நீ உன் கேம் ஆடுமா, ஏன் இப்படி ஆடுற, அதெல்லாம் எதுவும் யோசிக்காமல் ஃப்ரீ மைண்டாக ஆடு, ராஜு சார் என்ன சொல்கிறாரோ அதை கேட்டு விளையாடு அப்படின்னு சொன்னாங்க.
ஆ ஆ ஆ
அதுக்கப்புறமா எல்லாருமே பாசிட்டிவாக பேசினாங்க. அதுக்கப்புறம் சண்டிகர் கூட ரயில்வேஸ் கூட நல்லாவே விளையாட முடிஞ்சிது.
ஓகே. ரயில்வேஸோட விளையாண்டதுக்கப்புறம் மற்றவங்கெல்லாம் வேறு ஸ்டேட்டு பிளேயர்ஸ் கோச்லாம் வந்து பேசுனாங்களா? என்ன சொன்னாங்க அவங்க? ஏன்னா நீங்கள் வந்து இன்னும் ஸ்கூலில் படிக்கிறீங்க, அவங்க எல்லாருமே வேலை பார்க்குறவங்க, சீனியர் பிளேயர்ஸ். அவங்க என்ன சொன்னாங்க?
எல்லாரும் நல்லா விளையாடுறேன் அப்படின்னு சொன்னாங்க சார். ஜாப்லாம் கிடச்சா வந்துருங்க அப்படின்னு சொன்னாங்க சார்.
கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம்.
ஓகே ஓகே, கலக்கிட்டீங்க கார்த்திகா, ரொம்ப சந்தோஷம். உங்களோட ஹார்ட் ஒர்க்குக்கு பலன் கிடச்சிருக்கு. நன்றி. சுஜிட்ட மட்டும் ஒரே ஃபைனலாக ஒரு கேள்வி. சுஜி, ரயில்வேஸோட கார்த்திகா பெர்ஃபார்மன்ஸை பற்றி நீங்கள் என்ன சொல்லுவீங்க? 16 பாயிண்ட் அவ்வளோ பெரிய டீமுக்கு எதிராக பெரிய விஷயம் இல்லையா?
ஆமாங்க சார்.
அப்புறம் நீங்கள் ஒரு 5 பாயிண்ட் எடுத்தீங்கன்னு நினைக்கிறேன். அதில் 21 பாயிண்ட் வந்து கண்ணகி நகர் மட்டுமே எடுத்திருக்கீங்க அந்த இதில்.
சார் எல்லாமே அதான் சார், என்ன ப்ரெசென்ட்டில் விளாண்டா நம்ம என்ன வேணால் இது பண்ணலாம் சார். ரைட் வந்து ப்ரெசென்ட்டு தான் ரொம்ப முக்கியம். நம்ம ப்ரெஷர் ஆகிட்டோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறோம் சொல்லிட்டு நம்மளுக்கே தெரியாது. ப்ரெசென்ட்டில் நம்மளுக்கு வந்து டெக்னிக் இருக்குது, ஸ்கில் இருக்குது, ஃபிசிக்கலாக எல்லாமே இருக்குது. கொஞ்சம் மென்டலாக வந்து ப்ரெஷர் சுச்சுவேஷனில் எப்படி விளாட்ணும் சொல்லிட்டு கற்றுக்கணும்.
ஓகே.
அது வந்து நல்லாவே நாங்கள் வந்து கொஞ்சம் பிளான் பண்ணி விளாண்டோம். அதுக்கு முன்னாடி மேட்ச் எல்லாமே கூலாக போச்சு. ரொம்ப ரயில்வே கூட ரயில்வே டீம் அப்படின்னோடனே ரொம்ப பெருசாக வைப்பாங்க, அப்படிலாம் இல்லைங்க சார். நம்ம டெக்னிக்கலாக விளாண்டா எந்த பெரிய பெரிய பிளேயராக இருந்தாலும் நம்ம டெக்னிக்காக விளாண்டா யாருமே நமக்கு எதிராக நிற்க முடியாது அப்படின்றத ஒரு நல்லா புரிஞ்சு.
அப்புறம் சுஜி, நீங்கள் வந்து எப்போதும் ஒரு கிளப்பில் விளையாடிட்டு இருக்கீங்க. இப்போ மற்ற கிளப்பில் உள்ளவங்க வேறு வேறு ஏரியாலேருந்து தமிழ்நாட்டிலேருந்து வரவங்களோட விளையாடணும். அந்த அனுபவம் எப்படி, அது எவ்வளோ முக்கியம்னு நினைக்கிறேன்? இல்லை சில பேர் நினைப்பாங்க நம்மளுக்கு தெரிஞ்ச பிளேயர்ஸோட விளையாடுறது கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்ட்டு. ஆனால் நீங்கள் தமிழ்நாட்டு டீமுக்கு போனால் வந்து வேறு வேறு பிளேயர்ஸ்லாம் வருவாங்க. அவங்களோட அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு கொடுத்து ஒரு ஒத்துமையாக விளையாடுறது எவ்வளோ முக்கியம்னு நினைக்கிறீங்க?
நாங்கள் போன சீனியர் நேஷனல்ஸ் விளாண்டோம் சார். அப்போ வந்து கேப்டனாக இருந்தாங்க வைதேகி அக்கா, நல்லா லீட் பண்ணாங்க. ஆனால் இந்த வாட்டி பவித்ரா அக்கா வந்தோடனே வந்து டீமே கொஞ்சம் பூஸ்டப் ஆச்சு. பவித்ரா அக்கா, சத்யபிரியா அக்காலாம் ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க, நல்லா மோட்டிவேட் பண்ணாங்க. நாங்கள் இத்தனை நேஷனல்ஸ் விளாடி இந்த நேஷனல் தான் நாங்கள் மேட்டுக்கு வெளியவும் கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தோம் அப்படின்னா அது சொல்லலாம் சார்.
இப்போ என்ஜாய் பண்ணி விளையாண்டீங்க, அது ரொம்ப முக்கியம் இல்லை?
ஆமாங்க சார். ஆ சார்.
ரூமில் வெளில இடத்துலையும் நீங்கள் வந்து ரிலாக்ஸ்டாக ஜாலியாக இருக்கணும்.
எல்லாம் எப்போவுமே வந்து மேட்ச் முடிச்சுட்டா வந்து கொஞ்சம் வந்து யோசனையில் போயிடுவோம் சார், மேட்ச் தோற்றுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க அவ்வளோ கூலாக சொன்னாங்க, மேட்ச் லூஸ் பண்ணுறது வேற ஒரு விஷயம், அடுத்து என்ன பண்ணலாம் சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஹெல்ப் பண்ணாங்க பவித்ரா அக்கா, சத்யபிரியா அக்காலாம்.
கபடி லெசன் மட்டும் இல்லை, லைஃப் லெசனும் சொல்கிறீங்க.
நான் ஆமாங்க சார்.
போனது போட்டோம், நடக்கிறது நல்லா நடக்கட்டும், அதுக்கான முயற்சி செய்வோன்னு.
அடுத்து என்ன பண்ணோம்?
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி சுஜி. நீங்கள் ரெண்டு பேரும் கபடி விளையாடுறதுல மட்டும் இல்லை, பேசுறதுலையும் சாம்பியன்ஸ். அவ்வளோ நல்லா பேசுகிறீங்க. வாழ்த்துக்கள். உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றி கிடைக்கணும் ரெண்டு பேருக்கும்.
Thank you thank you sir.
நன்றி.